Natrinai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதி வெங்கடேஷனுடைய வணக்கம். Natrinai யின் தினமர் துளியில் இன்று நான் ஒரு சமையல் குறிப்போட வந்திருக்கேன். இன்னைக்கு என்னன்னா சிறப்புமிக்க சிறுதானியங்கள் சாமை அரிசி. இதுல வந்து நம்ம சாம்பார் சாதம் செய்யலாம். அன்னைக்கு குதிரைவாளியில பொங்கல் செஞ்சோம். ஆஹ் இன்னைக்கு சாமை அரிசியில சாம்பார் சாதம் செய்யலாம். அதே குதிரைவாளியில கூட நம்ம சாம்பார் சாதமும் செய்யலாம். மாத்தி மாத்தி செஞ்சுக்கலாம், தப்பில்லை, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகே, சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாலஞ்சு பேர் சஃபிஷியண்டா சாப்பிடணும்னா ரெண்டு டம்ளர் பெரிய டம்ளர் சாமை அரிசி எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து சம அளவா ஒரு டம்ளர் துவரம் பருப்பு ரெண்டையும் கலந்து தண்ணியில ஊற வச்சிருங்க. அது கூட ஒரு கை பட்டாணி, காஞ்ச பட்டாணி பிளஸ் வந்து ஒரு கை வேர்க்கடலை எல்லாத்தையும் தண்ணியில ஊற வச்சிருங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்ல புளிய வந்து ஊற வச்சிருங்க அப்பவே. ஓகே, இதெல்லாம் ஊர் இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் கண்டிப்பா ஊறணும். புளிய ஊற வச்சிருங்க. இதுக்கு இடையில என்ன பண்ணணும், நம்ம மசாலா தயார் பண்ணணும். சாம்பார் சாதத்துக்கு கூடிய மசாலா அது எப்படி பண்ணலாம்னா அது பார்க்கலாம். ஆஹ் இதுக்கு தேவையான பொருட்கள் மல்லி ஒரு கைப்பிடி மல்லி விதை, நம்ம காரத்துக்கு தேவையான ரெண்டோ மூணோ மிளகாய், உங்களுக்கு எவ்வளவு காரமோ அதுக்கு மிளகாய் எடுத்துக்கோங்க. கடலை பருப்பு, பெருங்காயம், வெந்தயம், அப்புறம் ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல், இது போதும். இப்போ இதை வந்து ஒரு ஒரு ஒடிச்சட்டி வச்சு வறுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெந்தயத்தை ஒரு பத்தே பத்து கொட்டை வெந்தயம் போதுங்க. வெந்தயம் பெருங்காயம் ஒன்னா வறுத்துருங்க. அது ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. அப்புறம் கடலை பருப்பு போட்டு வறுத்துருங்க. அது வந்து அதையும் அதே தட்டுல மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. கடைசியில வந்து எப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் வெந்தயம் வறுக்கணும்னா அது ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், வறுத்துரும். அதனால ஃபர்ஸ்ட் வெந்தயம் வறுத்துடணும். வந்து மல்லி வறுக்கலாம், மல்லி விதை ஒரு கைப்பிடி அது வறுத்துட்டு அதுலயே மிக்ஸ் பண்ணிடுங்க. கடைசியில் என்ன பண்ணணும்னா அந்த அரை கப்பு தேங்காய் மூடி இருக்குல்ல, தேங்காய் துருவல், அதை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அந்த தேங்காய் துருவலையும் வரமிளகாய் ரெண்டோ மூணு வரமிளகாய் அது நல்லா வறுக்கணும். அது என்னன்னா ப்ரௌனிஷா ஆகணும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த தேங்காய் வந்து பச்சையாவும் நம்ம போடலாம், தப்பில்ல. ஏன்னா நீங்க வந்து மத்தியானமே சாப்பிட்டு காலி பண்ணிடுறீங்க அந்த மாதிரி இருந்தா பச்சையா போடலாம். இல்ல நான் நைட்டும் வச்சுக்கிறேன், நாளைக்கு எனக்கு வேணும் அப்படின்னு உள்ளவங்க இந்த ப்ரௌனிஷா வறுத்திட்டு போட்டீங்கன்னா அது கெடாம இருக்கும். அதுக்காக தான். ரைட், இதெல்லாம் வறுத்திட்டோம். இப்போ வந்து இதெல்லாம் மிக்சியில அரைச்சிக்கோங்க. ஒன்னாவே அரைக்கணும், நல்லா சட்னி மாதிரி அரைச்சிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர்ல வந்து எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, கருவேப்பிலை அவ்வளவுதான் போதும், வேற எதுவுமே வேண்டாம். போட்டுட்டு ஆஹ் அது நல்லா கொஞ்சம் வெடிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம ஒரு கையில புளி ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அது நல்லா கெட்டியா கரைச்சி தண்ணியெல்லாம் இது பண்ணி ஒரு ஓரமா வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த அது கருவேப்பிலை போட்ட உடனே கொஞ்சம் அது காய ஆரம்பிச்ச உடனே இந்த அரைச்சிருக்கோம் இல்லையா மசாலா, அதையே போட்டு புளியை போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரெண்டு டம்ளர் சாமை, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு பிளஸ் பட்டாணி வேர்க்கடலைக்கெல்லாம் சேர்ந்து மூணு மூன்றரை ஆயிடும் இல்லையா, ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றணும் குக்கர்ல. ஊத்திட்டு இந்த மசாலா நல்லா கொதிக்கணும். மசாலா புளி எல்லாம் கொதிக்கும் போது இந்த ஊற வச்ச சாமை எல்லாமே தண்ணி வடிகட்டி அதுல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு தேவைப்பட்டா கலருக்காக மஞ்சள் பொடி மாத்திரம் போடுங்க, இல்லைன்னா விட்டுறலாம். போட்டுட்டு உப்பு போடுங்க, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ டேஸ்ட் உப்பு போட்டு நல்லா கிளறி முக்காவாசி வெந்ததுக்கு அப்புறம் ஓரளவு கெட்டியாகும், நமக்கு தெரியும். உடனே மூடிட்டீங்கன்னா அது வந்து தண்ணி இருந்தா வெளியில பிஸ்ஸன் வெளியில வந்துடும். முக்கால்வாசி வெந்ததுக்கு அப்புறம் குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு நாலு விசில் விட்டுருங்க. ஓகே, விசில் எல்லாம் வந்துச்சு, பிசில் பார்த்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை கேஸ் போனதுக்கு அப்புறம் ஓபன் பண்றோம். ஓபன் பண்ணிட்டு ஒரு ஒன் ஆர் டூ ஸ்பூன் நெய் விடலாம், ருசி டேஸ்டுக்காக. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் நெய் சாப்பிடலான்ட்டு. ஸோ நெய் விட்டு சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். நெய் விட்டு பரிமாறலாம். இதுக்கு சிறிது வந்து காரா பூந்தியோ அல்லது தயிர் பச்சடியோ செஞ்சு சாப்பிடும் நேயர்களே நன்றி.